வணக்க மக்களே, நான் உங்கள் Manavai L M S Manapattan. நாம் இன்னைக்கு வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, நம்ம ஊரில் உள்ள மீன் ஏலக்கூடத்தில் மீன்களின் விலைவாசி எப்படி இருக்குன்னு தான் பார்க்க போகிறோம். ஸோ நம்ம ஊரில் பார்த்தீங்கன்னா ரெண்டு கடற்கரை இருக்குது. முதலாவதாக பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ரேடியோ தெருவில் உள்ள கடற்கரை நிலவரத்தை காட்ட போகிறோம். என்னென்ன மீன்கள் என்னென்ன ரேட்டுக்கு போகுதுன்னு தொடர்ச்சியாக பாருங்கள். சங்குவாய் திருக்கை எல்லாமே வந்திருந்தது. சங்குவாய் திருக்கெல்லாம் எவ்வளோ போகுதுன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள், நானும் கண்டிப்பாக தெரிஞ்சுக்கிடுவேன். அது மட்டும் இல்லாமல் வெலை மீன் வந்திருக்கு, செம்பாலை மீன், கட்டா, அப்படி பார்த்தீங்கன்னா பல்வேறு வகையான மீன்கள் நம்ம ஊர் கடற்கரைக்கு இன்றைக்கி வந்திருந்தது. அது மட்டும் இல்லாமல் இந்த மீன்களை பார்த்தீங்கன்னா நம்ம மீனவர்கள் செக்கல் தொழில்னு சொல்லுவாங்க, இரவு நேரங்களை பிடிச்சிட்டு வந்தனால அவங்களுக்கு வந்து போதுமான ஐஸ் இல்லாதனால இன்றைய தினம் பார்த்தீங்கன்னா மீன்களின் விலைவாசி ரொம்பவே கம்மியாக இருந்தது. ஸோ வந்த வியாபாரிகள்லாம் அதிக அளவில் மீன்களை எடுத்துகிட்டு போனாங்க. ஸ்கிப் பண்ணாமல் எந்த மீன் என்னென்ன ரேட்டுக்கு போகுதுன்னு பாருங்கள். உங்களுக்கு பிடிச்ச மீன்களை நம்ம மணப்பாடு ஏலக்கூடத்துக்கு வந்து நீங்களே நேரடியாக வந்து வாங்குங்க. ஸோ உங்களுக்கு வந்து அங்கே வாங்குறதோட நேரடியாக இங்கே வந்து வாங்கும்போது விலைகள் ரொம்பவே கம்மியாக கிடைக்கும்.
L C S Tamil YouTube.
நீங்கள் நினச்ச அளவுக்கு மீன்களும் எடுத்துகிட்டு போக முடியும். நிறைய பேர் நம்மகிட்டே மீன் எடுத்து கேட்குறீங்க, சென்னையிலேருந்து, கோயம்புத்தூர்லேருந்து, காரைக்குடி பக்கத்துலேருந்து. So மார்க்கெட்டுக்கு கண்டிப்பாக நம்ம வந்து மீன் எடுத்து அனுப்புகிறதா இல்லை, கண்டிப்பாக நம்ம ஊரில் உள்ள வியாபாரிகள் எடுத்து அனுப்புவாங்க.
L C S Tamil YouTube.
உங்கள் நம்பரை கமெண்ட் பண்ணி விடுங்க, நானே அவங்கள தொடர்பு கொண்டு கண்டிப்பாக மீன்களை அனுப்ப ஏற்பாடுகள் பண்ணுறேன். ஸோ கண்டிப்பாக இது போன்ற வீடியோக்களுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
செய்தியை போடு, செய்தியை பாரு, செய்தியை போடு, செய்தியை போடு. நூத்தி எண்பத்தி அஞ்சு, நூத்தி எண்பத்தி அஞ்சு, நூத்தி தொண்ணூத்தி அஞ்சு, பாருங்க, நூத்தி தொண்ணூத்தி அஞ்சு.
இது வேற.
நாங்க வைக்கிறோம்.
நைட்டு பத்து மணிக்கு
இதை கொண்டு போய் கொண்டு போய் ஆறாயிரத்தி நானூறு.
கேளுங்க, எல்லாத்தையும் கேளுங்க. எட்டு கிலோ இருக்கு, எட்டு கிலோ கேளுங்க. ஆயிரம் ஆயிரத்தி ஐம்பது, ஆயிரத்தி ஐம்பது, ஆயிரம் ரூபா. சார் வணக்கம். ஆ சொல்லுங்க சார். அது வேண்டிய ஒரு பாடு ஒரு பாடு கொஞ்சம் ஃப்ரீயா
அதான் தூக்கிட்டு ஒரு பத்து ஆள் இல்லையே.
வாங்க பாருங்க.
அஞ்சு கிலோ கிழங்கு நூற்றி அறுபது ரூபா, நூற்றம்பது ரூபா வச்சிருக்கீங்க. நூறு, ஆயிரத்தி நூறு, ஆ ஆயிரத்தி நூறு, ஆயிரத்தி நூற்றம்பதுனா
ஏழா ஏழா ஆக்சினி ஏழா ஆக்சின் ஏழா ஆக்சின் டைசன் ஏழா ஆக்சின் ஏழா ஆக்சினா
இதை கிழங்கு, இதை கிழங்கு பத்து கிலோ கிழங்கு கிழங்கு மூவாயிரத்தி ஐநூறு. என்னப்பா
லூயிஸே
கிழங்கு மூவாயிரத்தி ஐநூறு, மூவாயிரத்தி ஐநூறு, மூவாயிரத்தி ஐநூறுபா.
மைக் கூப்பிட்டு பேசி மைக் என்ன நூத்தி எண்பது
ஏன் மைக்ரோப்பா,
என்ன மைக்கில நூத்தி அறுபது மோசம்
ஏன் மைக்ரோப்பா?
எவ்வளவு வேணும்? எட்டு கிலோ கேளு, ஆயிரம் ரூபாய். ஆயிரம் ரூபாய்.
இது மோசம் தெரியுது. நீ எப்ப என்ன வியாபாரத்தில் கூட கூட
காணாங்கத்த மீன்
நூத்தி நாற்பது எவ்வளவு வீடியோ போடுறான். இந்த பாட்டு வரி ஏ வளைப்பாளி ஏ ஏ வளைப்பாளி இல்லாம எடுத்துட்டு போமாக்கா.
எங்க வா, எல்லாத்தையும் மூடு. என்ன மீன் கொண்டு வந்திருக்கான்னு பாருல. கரசு சீவா பாரு.
பதினஞ்சு, இருபது, இருபத்தஞ்சு, இருபத்தஞ்சு, முப்பது, முப்பது, முப்பத்தஞ்சு, நாற்பது, நாற்பது,
இரநூத்தி நாற்பது. என்னது ரேட்டு? இரநூத்தி நாற்பது. இரநூத்தி நாற்பது. இரநூத்தி நாற்பது. நாற்பத்தொன்னு, நாற்பத்தொன்னு, நாற்பத்தஞ்சு, நாற்பத்தாறு, நாற்பத்தி ஏழு, நாற்பத்தெட்டு.
அதில் அதெல்லாம் கொஞ்சம் வெளுப்பு சங்குவாயன்.
அவனு கேட்கல கேட்க ஒரு என்ன உங்க கேட்கலையா? ரெண்டாயிரத்தி முந்நூறு.
பைசா ரெண்டாயிரத்தி முந்நூறா?
ரெண்டாயிரத்தி முந்நூறு கேள்வி பத்து கிலோ இருக்கு.
நான் எடுக்கிறேன் தெரியுதா வீடியோல?
முந்நூறுபா.
எண்ணூறுபா. எண்ணூறுபா.
முந்நூறு, முன்னூத்தி பத்து, முன்னூத்தி இருபது, முன்னூத்தி முப்பது, முன்னூத்தி நாற்பது, முன்னூத்தி ஐம்பது, முன்னூத்தி ஐம்பது.
நானூறு. கூறு கூறு.
இல்லை இல்லை.
ஆ, கூறு கூறு இருமல் வந்துட்டாப்பா. ஐயா.
வருண்ல.
அறுநூத்தம்பது. இது அறுநூத்தம்பது, அறுநூத்தம்பது, எழுநூறு, எழுநூறு, எழுநூறுபா, எழுநூத்தம்பது, எழுநூத்தம்பது, எண்ணூறு, எண்ணூறுபா, பாரு பாரு, எண்ணூறு, எண்ணூறு, எண்ணூத்தம்பது,
நல்ல மீன் தானே கேளுங்க.
ஏ தோணா.
கேளுங்க, ஐநூறு, ஐநூறு, ஐநூறுபா,
ஓடியா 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 ஓடியா.
வச்சிருக்கா.
ஏ முந்நூறா?
சரி, வரட்டு
அவனை குறைச்சி
முந்நூறுபா.
வரட்டு.
ஐநூறு,
முந்நூறுபா கேளு.
சீலா சீலா டக்குன்னு முந்நூறு ரூபா.
ஐநூறு கேள்வி, ஐநூறு கேள்வி, ஐநூறு, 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 ஐநூறு,
முந்நூறுபா.
முந்நூறு ரூபா.
முந்நூறுபா.
முந்நூறு ரூபாய் யாரும் எடுப்பாளா?
முந்நூறுபா. வேற இரநூறுபா. இரநூறுபா. இரநூறுவாய்க்கு மாமா ஒரு கட்டாவடி கருவாடு போட்டாலுமே எவ்வளவு? ஐம்பது ரூபா போட்டு விற்கிறீல்வே.
ஐம்பது மூக்கத்தா ஐம்பது ரூபா வந்து கூடுங்க, அப்பதான் விலை விற்கும். முந்நூறு ரூபா முந்நூறு ரூபாடா.
நூத்தம்பது ரூபா.
எண்ணூறுபா.
இரநூறுபா.
ஐநூறு.
ஏ சீலா கூடிய முந்நூறு, சீலா கூடிய அறுநூறு,
ஏ தம்பி.
வாழ ஓடியா வெளுப்புக்குள்ள வாழ ஓடியா.
அறுநூறு அறுநூத்தம்பது, அறுநூத்தம்பது, எழுநூறு, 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 எழுநூத்தம்பது, எண்ணூறு, எண்ணூறுபா.
வெளுப்புக்குள்ள வாழைகள் எழுநூறு எழுநூறு. என்ன
என்ன கேள்விக்கா? எண்ணூறு, எண்ணூறு
நானூறு.
கேள்விக்கா?
நானூறு.
எண்ணூறு, எண்ணூத்தம்பது, வெளுப்புக்கு போனதியா?
நானூறு.
எண்ணூத்தம்பது, தொள்ளாயிரம்.
நானூறு. பத்து, இருபது, முப்பது, நாற்பது, ஐம்பது, அறுபது, தொண்ணூறு, நானூத்தி தொண்ணூறு, ஐநூறு, ஐநூத்தி பத்து, இருபது, முப்பது, நாற்பது, ஐம்பது, அறுபது, எழுபது, எண்பது, தொண்ணூறு, அறுநூறு, பத்து, இருபது, முப்பது, அறுநூத்தி முப்பது, நாற்பது, அறுநூத்தி நாற்பது, அறுநூத்தி நாற்பது.
கேளுங்க கேளுங்க. எத்தனை கிலோ?
அண்ணாமலை ஒரு அறுநூத்தி நாற்பது கையில் வாங்க.
இது என்னது பெண்ணின்
கிளாத் அப்படி.
நேத்தியாப்பா லேத்தி சரி, எப்படி வேணா திருந்த முடி, இப்படி வேணா திருந்த முடி.
எப்படி?
என்ன இன்னைக்கு என்ன இருக்கும்?
இப்போ என்ன மீன்ல? சவுப்பு.
என்ன மீன் கேளு உன் மீனோட
நீ சொல்லு, என்ன மீன் எனக்குள்ள
எனக்கு மருந்து
சவுப்பு கலர்ல இருக்காது. என்ன மீன்ல? மறந்துட்டா அப்படியா இருக்கு.
சூப்பர்.
செவ்வாழை என்ன? செவ்வாழை தானே.
அது கூட வேணா தெரியும். அன்னைக்கு மீனை நம்ம பதமா தான் கொண்டு வரோம். இங்கதான் மீன் அறியும் வரிசையில.
யாரு மீன் இப்ப
என்ன எனக்கு ஒரு ஏழை கிடையாது.
நூத்தி ஐம்பத்தொன்னு.
இது உண்டு.
நான்.